ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 10th தமிழில் மூன்றாவது இயல் தான். ஓகேங்களா, கூட்டாஞ்சோறு. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு இயல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தோம். இப்போ தேர்ட் லெசன்ஸோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா விருந்தே புதுமை. ஓகேங்களா, விருந்தே புதுமை என்று யார் சொன்னது அப்படின்னா தொல்காப்பியர். ஓகேங்களா, விருந்தினர் அப்படின்றத யார் சொல்லுவோம் அப்படின்னா முன்பின் அறியாத புதியவர்களை தான் வந்துட்டு விருந்தினர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஓகேங்களா, அதனால் தொல்காப்பியர் என்ன சொல்கிறாரு, விருந்தே புதுமை என்று கூறியவர் யாருன்னு கேட்கலாம், தொல்காப்பியர். ஸோ இந்த லெசன் ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விருந்து போற்றுதும். ஓகேங்களா, விருந்தினரை வந்து உபசரிக்கும் முறைகளில் பண்டைய காலங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி ஃபாலோ பண்ணாங்க, அண்ட் then திருக்குறள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். திருக்குறள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருவள்ளுவர் வந்து விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு அதிகாரத்தையே வந்துட்டு சொல்லியிருக்கார். விருந்தோம்பல் அதிகாரம் எதில் இருக்குது அப்படின்னா இல்லறவியல். இதை கூட பொறுத்துக்களை கேட்கலாம். இல்லறவியல், விருந்தோம்பல், விருந்தோம்பல் அதிகாரம் எந்த பிரிவில் வருது அப்படின்னா இல்லறவியலில் வருது. ஓகேங்களா, ஸோ விருந்தினர் வந்து நம்ம எப்படி வரவேற்கணும் அப்படின்னா முகமலர்ச்சியோடு வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா, குறள் பார்த்தோம் அப்படின்னா மோப்ப குழையும் அனிச்சம் அப்படின்ற குறளில் வந்து அதை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா, அடுத்தது பாருங்க, தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகார பாடல் வரிகளை சொல்கிறாங்க. ஓகேங்களா, அப்போது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இந்த லைன் கொடுத்துட்டு கேட்கலாம். அப்போ லைன் எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா தொல்லோர் சிறப்பு. ஓகேங்களா, சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த. ஓகேங்களா, சிலப்பதிகாரம் காரம் ஞாபகம் வச்சுக்கலாம். காரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா காரத்தை இழந்தாதான் நம்மளுக்கு காரம் வந்து எப்பவுமே கம்மியாக சாப்பிடணும் இல்லையா? ஸோ சிலப்பதிகாரம் காரம் அப்படிலாம் வேறு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிலம்பு. ஓகேங்களா, கண்ணகி வந்து ஒரு சிலம்பை இழந்த கதையை வச்சு மையமாக வச்சு தான் எடுத்துருவாங்க. இழந்த அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா சிலப்பதிகாரம். ஓகேங்களா, தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் சிலப்பதிகாரம். அடுத்து பாருங்க, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக யார் சொல்கிறாங்க அப்படின்னா கம்பர் சொல்கிறாரு. ஓகேங்களா, எதில் சொல்கிறாங்க பார்க்கலாம், லைன்ஸ் பார்க்கலாம் பாருங்க. கலிங்கத்து பரணியிலும் ஜெயங்கொண்டார் விருந்தினருக்கு, ஓகேங்க, ரெண்டு இது சொல்கிறாங்க. ஓகேங்களா, கலிங்கத்து பரணியில் ஜெயங்கொண்டார் வந்து விருந்தினருக்கு உணவளிக்கும் முறையை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கம்பரும், ஓகேங்களா, கம்பரும் கம்பராமாயணத்தில் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா, ஸோ அந்த லைன்ஸ் பார்க்கலாம். கம்பர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே அப்படின்னு சொல்றாரு கம்பராமாயணம். ஓகேங்களா, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், செல்வமும் கல்வியும். ஓகேங்களா, செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்களுக்கு நம்ம என்ன சொல்றோம், ஈதல். ஓகேங்களா, நம்மளுடைய பொருளை வந்து கொடுத்து உதவலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்தை சொல்கிறாங்க. ஓகேங்களா, அப்போ கல்வி வந்து பார்த்தோன்னா கம்பராமாயணம் கம்பு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா, கம்பு எடுத்தால் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, கல்வி ஒழுங்காக படிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கம்பு கல்வி, அப்போ தான் லைன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. ஓகேங்களா, கலிங்கத்து பரணி.
இந்த லைன் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பரணி. பரணி அப்படின்னா உலகம் ஒரு பொருள் இருக்குங்க இல்லையா? அப்போ பரணி, அப்போ முகம் மலரும். ஓகே, முகமலர்ச்சியோடு உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பரணியில் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ முகமலரும் மேலோர் போல லைன்ஸ் வந்துச்சு அப்படின்னா கலிங்கத்து பரணி. அந்த காலத்துலலாம் பாருங்க, தனித்து உண்ணார், தனித்து உண்ணார் பற்றி சொல்கிறாங்க. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இவை இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. ஓகேங்களா? தனித்து வந்து உண்ண மாட்டாங்களா? அதாவது தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. இதுவும் ஒரு கொஸ்டினாக கேட்கலாம். தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை என்ன? தனித்து உண்ணாமை. ஓகேங்களா? அமிர்தமே கிடைச்சாலும் தான் மட்டும் உண்ண மாட்டாங்களா? ஓகேங்களா? ஸோ அந்த லைன்ஸ் தான். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம். ஓகேங்களா? அமிர்தமே கொடுத்தாலும் தனித்து உண்ண மாட்டாங்க அப்படின்ற லைன் தான். ஓகேங்களா? அப்போது இந்த லைன்ஸ் எதில் கொடுத்துருக்காங்க? புறநானூறு. ஓகேங்களா? உலகத்தில் உள்ள எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்டால் அம்மா இவ்வுலகம். ஓகேங்களா? அம்மா வந்து பார்த்தோம் அப்படின்னா புறத்தே தான் வந்து சோறு ஊட்டுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? உண்டால் அம்மை புறநானூறு வரி. ஓகேங்களா? இந்த பாடல் வரி வந்து யார் இயற்றுனாங்க அப்படின்னா கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. ஓகேங்களா? இளம் பெருவழுதி தான் வந்துட்டு இந்த பாடலை வந்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்க்கலாம். இந்த லெசன்ஸில் வந்து நிறைய லைன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அள்ளில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம். பாடல் வரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நற்றிணை. ஓகேங்களா? நற்றிணை. அல் அப்படின்னா இரவு பொருள். அல் அப்படின்றதுக்கு பொருள் என்ன? இரவு படிச்சிருப்போம். ஸோ நல்ல இரவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அல்லில் ஆயினும் எந்த லைன் அப்படின்னா நற்றிணை. நற்றிணை. ஓகேங்களா? நற்றிணைனா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது நற்றிணை நல்ல இரவு. ஓகேங்களா? இரவு. அப்போது அல்லில் ஆயினும் வந்துச்சு அப்படின்னா அது வந்து நற்றிணை. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அல்லுனா இரவு, அதாவது விருந்தோம்பல் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்களோட சிறந்த குணங்களில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. நடு இரவில் வந்து விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல் இயல்பு குடும்ப தலைவிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அல்லில் ஆயினும் இரவே ஆயினாலும் விருந்துவரின் உவக்கம். ஓகேங்களா? மகிழ்ச்சியோடு உணவளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதான் வந்து நற்றிணை பாடல் வரி சொல்லுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 7 அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா விருந்தினர் வந்து மறுபடியும் போகும்போது அவங்கள முன் பின் சென்று வழி அனுப்புவாங்களாம். அதுதான் சொல்கிறாங்க, காலின் 7 அடி பின் சென்று அப்படின்னு சொல்லிட்டு பொருநர் ஆற்றுப்படை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா காலின் 7 அடி. ஓகேங்களா? அடி எடுத்து பொறுமையாக தானே வைப்போம். அப்போது பொறுமை, பொருநர் ஆற்றுப்படை. அடி வந்து எப்படி வைப்போம்? பொறுமையாக வைப்போம். அப்போ 7 அடி பின் சென்று அப்படின்னா பொருநர் ஆற்றுப்படை. அடுத்து இம்மையிலும் விருந்தோம்பல். இம்மை அப்படின்னா துன்பம், துன்பத்துலேயும் ஓகேங்களா நம்மளை தேடி வரவங்களுக்கு விருந்தோம்பல் பண்ணுற குணம் அந்த காலத்தில் நிறையவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த பாடல் வரியில் சொல்கிறாங்க பாருங்க, புறநானூறில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டேன் என்ன மீனிங்கா? வீட்டிற்கு வந்தவருக்கு வறிய நிலையிலும் எவ்வழியிலும் முயன்று விருந்தளித்து மகிழ்ந்தனர். ஓகேங்களா? அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து அவங்க வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் ஓகேங்களா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நல்ல வகையில் விருந்தளிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? விதைக்காக வைத்திருந்த, ஓகேங்களா, விதைக்காக வைத்திருந்த திணையை எடுத்து விருந்தினருக்கு வந்து உணவளித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூரில் சொல்கிறாங்க. ஓகே, குறள், அதுதான் குறள் உணங்கு. ஓகேவா? குறள் உணங்கு விதைத்திணை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டொன்றோ இலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லைன்ஸ். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து விருந்தோம்பல் வந்து புறநானூறு பாடல் வரிகள் சொல்லணும். ஓகேங்களா? உரல்வாய் பெய்து புறநானூறு. ஓகேங்களா? உரலில் இடித்தா வந்து பொருள்கள் வந்து வெளியே தானே சிதறும், அப்போது புறநானூறு. உரலில் இடித்தா புறத்தே வந்து பொருள் சிதறும், அப்போ புறநானூறு ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொன்று பாருங்கள், நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் இரும்பினால் செய்த பழைய வாளை பணயம் வைத்தான் தலைவன். ஓகேங்களா? நேற்று வந்த விருந்தினருக்கு உணவளிக்க எதுவும் இல்லை, அதனால் அவனுடைய பழைய வாளை வந்து பணையம் வச்சு விருந்தளித்தான். இன்றும் விருந்தினர் வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க பாருங்க, தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு செய்தி சொல்கிறதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த பாடல் வரிக்கு பாருங்க, இரும்புடை பழையவாள். ஃபஸ்ட்டு வந்து நேற்று வந்த விருந்தினருக்கு என்ன பண்ணா, இரும்பு பணையம் வச்சு விருந்தளித்தான். அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்தவங்களுக்கு கருங்கோட்டு சீரியாழை பணையம் வச்சு. அப்போது இந்த லைன்ஸ் வந்துச்சு அப்படின்னா புறநானூறு. அடுத்து பாருங்க, இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க அவரிடம் என்ன இல்லை, தானியம் இல்லையா. எனவே அன்று விதைத்து விட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து விருந்தளித்தான் அப்படின்னு சொல்லிட்டு எதில் சொல்கிறாங்க, பெரிய புராணத்தில் சொல்கிறாங்க. அப்போ சிவனடியார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம் ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ சிவனடியாருக்கு உணவளித்த செய்தி எதில் சொல்லியிருக்காங்க, பெரிய புராணத்தில் சொல்லியிருக்காங்க. யார் உணவளித்தது அப்படின்னா இளையான்குடி மாறநாயனார். அடுத்து பாருங்க, நிலத்திற்கேற்ற விருந்து. நிலத்திற்கேற்ற அப்படின்னா ஓகேங்களா, நம்ம வந்து ஐந்திணை பார்ப்போம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து திணை. அப்போது ஒவ்வொரு நிலத்துல என்னென்ன விளையுதோ அதுக்கேற்ற மாதிரி விருந்தளித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று, நெய்தல்னா என்னது, கடலும் கடல் சார்ந்த இடமும் இல்லையா? அப்போ கடலில் என்னெல்லாம் கிடைக்கும், மீன்லாம் கிடைக்கும் இல்லையா? அப்போது குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. ஓகேங்களா? அப்போது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிறு பானையில் மீனும் கறியும் சமைச்சு கொடுத்தாங்க. அப்போ சிறுபாணாற்றுப்படை, குழல் மீன் கறியும் பிறவும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் படிக்கும்போது ஒரு அகாடமி வீடியோவில் தான் வந்து பார்த்து இந்த ஷார்ட்கட்ஸ்லாம் வந்து படித்தேன். ஸோ எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்து பாருங்க, இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்சப்பிரியா. ஓகேங்களா? அதாவது இலையை மடிக்க, அதாவது சாப்பிட்டுட்டு இலையை மடிக்க மனம் இல்லாமல், பிரிய மனம் இல்லாமல், பிரிய, ஓகேங்களா, அது பிரிய ஞாபகம் வச்சுக்கலாம். பிரிய மனம் இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்காங்களாம், கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இலையை மடிக்க பிரியம் இல்லாமல் இலையை மடிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இலையை மடிப்பதற்கு பிரியா. அடுத்து பாருங்க, விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர், ஓகேங்களா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கதவை அடைக்கிறதுக்கு முன்னாடி உணவு உண்ண வேண்டியவர்கள் யாருன்னா வராங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் வந்து அந்த காலத்தெல்லாம் வந்து கதவை அடைச்சிட்டு போய் தூங்குவாங்களாம். ஸோ அதை தான் எதில் சொல்கிறாங்க, பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ அப்படின்னு சொல்லுவாங்க. எதில் சொல்கிறாங்க, குறுந்தொகையில். அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், குறுனா சின்னது இல்லையா, அப்போ சின்ன வாயிலில், ஓகேங்களா, வாயில்னா வாசல், சின்ன வாயிலில் யாராச்சும் வராங்களான்னு பார்க்குறாங்க. அப்போது வாயில் அப்படின்னு வந்ததுன்னா குறுந்தொகை. அடுத்தது மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். யார் சொல்கிறது? ஔவையார் சொல்கிறாங்க. எதில் சொல்கிறாங்கன்னா கொன்றை வேந்தன் இல்லை. ஓகேங்களா? ஒவ்வொன்றுமே இப்போ கொஸ்டின்ஸ் தான். எதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், கொன்றை வேந்தன் பாடல் வரிகளில் தான் ஔவையார் சொல்கிறாங்க, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து ஔவையார் பாடிய தனி பாடலில் ஒரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க. இது கொடுத்துட்டு யார் பாடினாங்கன்னு கேட்கலாம் பாருங்கள். வரகரிசி சோறும், ஓகேங்க, வரகரிசி சோறும் வழுதுண்ணாங் வாட்டும் முற முறமுறென புளித்த மோரும். அப்போது சோறு மோர், சோறு மோருலாம் வந்து எதை சொல்கிறாங்க அப்படின்னா ஔவையார் வந்து ஔவையார் பாடலில் வந்து சோறு மோர் அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? மருந்தே ஆயினும் விருந்தொடுவும் கொன்றை வேந்தல் ஔவையார் சொல்கிறாங்க. அதே போல் அவங்களோட தனி பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா வரகரிசி சோறு, புளித்த மோர் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஔவையாருடைய லைன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு கொஸ்டின் இருக்கும் பாருங்கள். நாயக்கர் மற்றும் மராட்டியர் ஆட்சி காலத்தில் தான் வந்துட்டு மிகுதியாக சத்திரங்கள் கட்டப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மண்டபங்கள்லாம் அதிகமாக கட்டப்பட்டு விருந்தினருக்கு உணவளிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் சொல்கிறாங்க. அப்போ யாருடைய காலத்தில் அப்படின்னா பார்த்தோன்னா நாயக்கர் மற்றும் மராட்டியருடைய ஆட்சி காலத்தில். இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின் பாருங்கள். வாழை இலையில் விருந்து. வாழை இலை வந்து பார்த்தோம் அப்படின்னா சாப்பாடு எப்படி போடுவாங்க அப்படின்னா பாருங்க, உண்பவர்கள், ஓகேங்களா, உண்பவருடைய இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான இடப்பக்கத்தில் வந்து வாழை இலையோட குறுகலான பகுதியும் வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதியும் போட்டு, ஓகேங்களா, வாழை இலையோடைய முறை எப்படி போடணும் அப்படின்றது. ஓகேங்களா? ஏன் அப்படி போடுறாங்க அப்படின்னா இலையின், ஓகேங்களா, இடது ஓரத்தில் என்ன வைக்கலாம், உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலான சிறிய உணவுகளை வந்து இடது பக்கத்துலேயும், ஓகேங்களா, வலது ஓரத்தில் என்ன வைக்கிறாங்களா, காய்கறி, கீரை, கூட்டு முதலான பெரிய உணவு வகைகளையும் நடுவில் வந்து சோறும் வச்சு சாப்பிட்றதுக்கு வசதியாக பரிமாறுவாங்களாம். ஓகேங்களா? இதுதான் வந்து வாழை இலை பழக்கம். இடது பக்கம் குறுகலாக இருக்கிற பகுதியும் வலது பக்கம் விரிந்த பகுதியும் வைக்கிற மாதிரி தான் இலையை போடுவாங்க. அடுத்து இன்னொரு கொஸ்டின் பாருங்கள்.
எத்திசையும் புகழ் மணக்க ஒரு பாக்ஸ் கொஸ்டின். அமெரிக்காவில் மினசோட்டா தமிழ் சங்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாழை இலை விருந்து விழாவை வந்து வருஷம் வருஷம் கொண்டாடி வராங்களாம். எங்கே? அமெரிக்காவில். அப்போ கேட்கலாம், வாழை இலை விருந்து எங்கே கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னா அமெரிக்காவில் மினசோட்டா தமிழ்ச் சங்கம். ஓகேங்களா? யார் நடத்தி வராங்க? மினசோட்டா தமிழ்ச் சங்கம். ஸோ இதுவுமே ஒரு கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட்டு கற்பவை கற்றபின்ல பாருங்கள், இதுலேயுமே ஒரு கொஸ்டின் இருக்குது. இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும். இந்த பாடல் வரி யாரோடது அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாரதிதாசன், தாசன். ஓகேங்களா? இட்டதோர் தாமரைப்பூ, தாசனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தாமரைப்பூ ரொம்ப பிடிக்கலாம் வச்சுக்கலாம். இட்டதோர் தாமரைப்பூ பாரதிதாசனோட பாடல் வரிகள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் 3ல் அடுத்த வர பகுதிகள்லாம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you friends. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.